Bharat Jodo Nyaya Yatra தற்போது ஜார்க்கண்ட் மாநிலம் ராம்கார் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நிலையில் Rahul Gandhi யை வரவேற்க பெருந்திரளான மக்கள் நீண்ட வரிசையில் சாலையெங்கும் காத்திருக்கின்றனர். வெயில் சுட்டெரித்தாலும் பரவாயில்லை, Rahul Gandhi வந்ததும் அவரை நேரில் பார்த்து தங்களது ஆதரவை தெரிவித்துவிட்டுத்தான் வீடு திரும்ப வேண்டும் என்பதில் மக்கள் உறுதியாக இருக்கின்றனர். அதே சமயத்தில் சிலர் வெயில் காரணமாக தாகத்தாலும் சிலர் பசி மறந்தும் ராகுலுக்காக காத்திருக்கின்றனர். தாகம் மற்றும் பசியோடு மக்கள் தனக்காக காத்திருப்பதை Rahul Gandhi விரும்புவதில்லை என்றாலும் ராகுல் மீது கொண்டிருக்கும் அபரிமிதமான அன்பு காரணமாக மக்கள் தாகம் பசியை பொருட்படுத்துவதில்லை. ஆனால் ராகுல் மக்களின் முகபாவத்தை வைத்தே யார் தாகத்திலும் பசியிலும் இருக்கின்றனர் என்பதை கண்டுபிடித்து விடுகிறார். ஏனெனில் சாமானிய மக்களோடு பழகி அவர்களது இன்ப துன்பத்தில் தானும் பங்கெடுத்து வரும் தலைவர் என்பதால் இது சாத்தியமாகிறது. அந்த வகையில் அவர் சமீபத்தில் தனக்கு பாதுகாப்பு அளித்து வரும் அதிகாரிகளின் முக வாட்டத்தை வைத்து அவர்களுக்கு தண்ணீர், உணவு ஆகியவற்றை கொடுத்து அவர்களை தெம்பூட்டிய காட்சிகள் இணையத்தில் வைரலாயின. அந்த வகையில் இன்று ஜார்க்கண்ட் பயணத்தின் போது காத்திருந்த மக்களுள் ஒருவர் நாயுடன் நிற்க நாய் சோர்வாக இருப்பதை கண்டுகொண்டார் Rahul Gandhi. உடனே அவர் அந்த நாயை தனது ஜீப்பின் மீது ஏற்றிவிடச் சொல்லி தன்னிடம் இருந்த ஸ்நாக்ஸை நாய்க்கு கொடுத்தார். நாய் ஆர்வமுடன் சாப்பிட்டது. எல்லா உயிர்களிடத்திலும் ராகுல் காட்டும் சமச்சீரான அன்பு அங்கிருந்தவர்களை மகிழ்ச்சியிலும் நெகிழ்ச்சியிலும் தள்ளியது.